அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர், அவர் பின்னாடி இருக்கிற ஆட்கள் எல்லாமே வந்து வெளியில் போயிட்டாங்க, தனிமரமாக இருக்கிறாரு அப்படின்னு எல்லாருமே வந்து ஐயா OPS அவர்கள் மீது விமர்சனத்தை வச்சாலும், இன்னைக்கு அரசியலை பொறுத்தளவில், அதிமுக அரசியலை பொறுத்தளவில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கக்கூடியவர் ஐயா OPS தான். இன்னைக்கு அரசியலில் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கார். ஐயா OPS அவர்களை விட்டு எடப்பாடி பழனிசாமினால் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எதனால் game changer அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா OPS அதிமுகவுக்குள்ளே இருக்கணும். அப்படி OPS தேவையில்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தேர்தலை சந்திச்சார் அப்படின்னா மோசமான ஒரு தோல்வியை சந்திப்பார். இது நெடுங்காலமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். எடப்பாடி பழனிசாமி தேர்தலை எந்தெந்த தேர்தலெல்லாம் சந்திச்சாரோ அந்தந்த தேர்தலெல்லாம் வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இப்போ ஐயா OPS அவர்களுமே வந்து அதிமுக விட்டு வெளியில் இருக்கிறாங்க அப்படின்னா இது எடப்பாடி பழனிசாமினால வெற்றி பெற முடியுமான்னா முடியாத காரியம்தான். திமுக ஒரு மெகா கூட்டணி வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணி 2019 தேர்தலில் இருந்து, பாராளுமன்ற தேர்தலிருந்து 2026 சட்டசபை தேர்தல் வரைக்குமே வந்து அவங்க தொடர்றாங்க. தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துக்கக்கூடிய கூட்டணியாக அந்த கூட்டணி வந்து இருக்குது. அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளில் சிறு சிறு சலசலப்புகள் வந்தாலுமே அந்த கூட்டணி வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கிறதுனால அங்கே யாரும் எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட்டணி விட்டு வெளியே போவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இப்போ இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல NDA கூட்டணி, அதை பார்த்தோம்னா இந்த கூட்டணி எல்லாமே வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி தான். இதை மக்கள் வந்து ஏற்றுக்கிறல, இந்த கூட்டணியை வந்து ஏற்றுக்கிறல. 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தனியாக தான் போட்டியிட்டார். பிஜேபி கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு தனியாக போட்டியிட்டார். எதனால பிரிஞ்சார்? அண்ணாமலை தலைமை சரியில்லை, அதனால நாங்கள் வந்து கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொல்லி பரவலாக பேசப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி சொன்னது என்ன தெரியுமா? நாங்கள் வந்து சிறுபான்மையினோட பாதுகாவலெல்லாம் இருக்கணும், பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் ஆட்சியவே இழந்துட்டோம், இனிமேல் வந்து பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணி விட்டு வெளியில் வந்தார். வெளியில் வந்தவர் தேர்தலை சந்திக்கிறாரு, பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. மோசமான ஒரு தோல்வி தான். இனிமேல் வந்து தனிச்சு நின்றா நம்மளால வந்து வெற்றி பெற முடியாது. ஏன்னா தனிச்சு எடப்பாடி பழனிசாமினால செயல்படவே முடியாது. இன்னைக்கு இந்த SP Velumani, Thangamani, KP Munusamy, Jayakumar, CV Shanmugam இப்படி ஆட்களுடைய ஆலோசனைகளை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமியே இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக இருக்கார். ஒற்றை தலைமைக்கு வந்துச்சா நான் ஒத்தையில முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவரால் தனிச்சு செயல்பட முடியல. ஒரு தேர்தலில் தனிச்சு நின்று போட்டியிட்டு வெற்றி பெறவும் முடியல. அப்புறம் என்ன நினைச்சாருன்னா, நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி பிஜேபியோட கூட்டணி வச்சார். அது வந்து ஒரு சந்தர்ப்பவாதம். ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா எதிரெதிர் துருவமாக இருந்து சண்டை போட்டவங்க, துரோகினாங்க, இவன் 420னாங்க, இப்படி மாறி மாறி வந்து வசைபாடிக்கிட்டவங்க டிடிவி தினகரனுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்ச உடனே போய் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு போய் கூட்டணியில் போய் இணைஞ்சிட்டார். இதுவும் ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி தான். 8 வருட காலங்கள் வந்து தனிச்சு நின்று ஒரு கட்சியை ஆரம்பித்து தனிச்சு செயல்பட்ட டிடிவி தினகரன் 8 வருஷமாகவே எடப்பாடி பழனிசாமியை துரோகி துரோகின்னு சொல்லி விமர்சனம் பண்ண டிடிவி தினகரன் இன்னைக்கு போய் பட் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி தான். இப்போ பிஜேபி வந்து அண்ணாமலையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு இன்னைக்கு தேர்தல் சந்திக்க போகிறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு சந்தர்ப்பவாதம் தான். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த என்டிஏ கூட்டணி இருக்கிற கட்சிகள் பூராமே பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவாதத்தில் ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கிட்டு இவங்க போய் நாங்கள் மக்களை சந்திக்க போகிறோம், நாங்கள் வந்து வெற்றி பெற போகிறோம், நான் முதலமைச்சராக போகிறேன், அம்மாவனுடைய ஆட்சி அமைக்க போகிறேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் இங்கே game changer யார் அப்படின்னா ஐயா OPS தான். OPS இல்லாமல் அதிமுக அரசியலை நகர்த்தி நீங்கள் கொண்டுகிட்டே போக முடியாது. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, 2021 டிடிவி தினகரன் எப்படி வாக்குகளை பிரித்து போனாரோ, அதிமுக எப்படி ஆட்சியை இழந்ததோ அதே மாதிரி ஒரு மீண்டும் ஒரு சூழல் உருவாயிடக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. அதனால ஐயா OPS அவர்களை வந்து எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அவங்க வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா OPS அவர்களுக்கு அதிமுகவில் இடமே இல்லைன்னு சொன்னாலுமே பாஜக என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது கூட்டணிக்குள்ளையாவது கொண்டு வந்துடணும் OPS அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. 2021 நடந்த பாடம் இன்னைக்கு 2026 நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு பாஜக நினைக்கிது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு நினைக்கல. OPS கட்சிக்குள்ளே வந்துட்டாருன்னா நம்ம தொலைஞ்சோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கட்சிக்குள்ளே எனக்கே அவர் வந்து மறுக்கிறாரு. டிடிவி தினகரன் 2021 சட்டசபை தேர்தலில் தனியாக களங்காங்கிறாரு. அவர் அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமாக இருந்தார். இன்னைக்கு அந்த டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்த உடனேயே அந்த கூட்டணி வெற்றி பெறுமா அப்படின்னா அது வெற்றி பெறாது. ஏன்னா டிடிவி தினகரன் உள்ளே போனாலுமே ஐயா OPS அவர் வெளியில் இருக்கிறாங்க, அவங்க தான் game changer. இப்போ ஐயா OPS அவர் கட்சிக்குள்ளே வரணும்ல, 2021 என்ன இழப்பு ஏற்பட்டதோ ஐயா OPS அவர்கள் அதிமுகவுக்குள்ளே போகலை அப்படின்னா 2026 அதிமுக படுமோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் வந்து மறுக்க முடியாது. டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனதுனால மட்டும் அதிமுக வந்து வெற்றி பெறாது. பாஜகவும் வந்து OPS கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அடுத்து திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்து அவங்க வந்து மக்கள் சந்திப்பு வேற நடத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து அவங்க மத்திய இளைஞர்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது. ஒருவேளை திமுகவினுடைய வாக்குகளை வந்து தமிழக வெற்றி கழகம் கொஞ்சம் பிரிச்சுட்டு போனாலுமே அதை ஈடு செய்வதற்கு OPS கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி திமுகவும் வந்து ஐயா OPS அவர்களை விடலை. அந்த இடத்துல ஐயா OPS அவர்கள் கேம் சேஞ்சராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா தவெக வந்து திமுகவினுடைய ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த வாக்குகளை ஈடுகட்டுறதுக்கு OPS நம்ம கூட்டணிக்குள்ளே வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி திமுகவும் நினைக்கிறாங்க. திமுகவும் ஐயா OPS அவர்கள் வந்து விடலை, அவங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவலும் வந்து வெளிவந்தது இல்லையா, சேகர் பாபு மூலம் வந்து பேசினா அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணம் திமுகவினுடைய வாக்குகள் தவெகவுக்கு போயிடுச்சுன்னா அதை ஈடுகட்டுறதுக்கு OPS எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவோம், இல்லைன்னா கட்சிக்குள்ளேயே கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற நினைப்போடு தான் அவங்களும் வந்து செயல்படுறாங்க. தமிழக வெற்றி கழகமும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தென் மாவட்டங்களில் நம்ம கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்துறதுக்கு OPS தேவை அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து நினைக்கிறாங்க. கூட்டணிக்குள்ளே வந்தாலும் சரி, இல்லை கட்சிக்குள்ளே இணைந்தாலும் சரி, நம்ம வந்து இது தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் நம்ம கணிசமான இடங்களை நம்ம வந்து வெற்றி பெறலாம், அவருடைய அரசியல் அனுபவம் நமக்கு தேவை அப்படிங்கிறத தாவேக்காவும் வந்து நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஐயா OPS அவர்கள் கேம் சேஞ்சராக இருக்கிறாங்க. திருச்சியை பக்கம் வந்து கூப்பா கிருஷ்ணன் இருக்காரு, கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் கே செங்கோட்டையன் இருக்காரு. தென் மாவட்டங்களில் வந்து OPS இருக்காங்க அப்படின்னா நம்ம கட்சியினுடைய கட்டமைப்பு பலமாயிரும். நம்ம வந்து ஒரு அனுபவசாலிகளை பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து தேர்தல் வேலைகள் செய்வதற்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினர் எப்படியாவது ஐயா OPS அவர்களை வந்து கட்சிக்கு உள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கிறாங்க. கூட்டணிக்கு கொண்டு வர்றது வேறு விஷயமா இருந்தாலும் கட்சிக்கு உள்ளே வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பிளான் போட்டு அதற்கான வேலைகளையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா OPS அவர்கள் எந்த பக்கம் வந்து கூட்டணிக்கு போகிறாங்களோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் அளவுக்கு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து ஐயா OPS அவர்கள் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி நினைக்கிறது என்ன அப்படின்னா, டிடிவி தினகரன் உள்ளே வந்தாலும் இன்னைக்கு வந்து இப்போ OPS வந்து வெளியில் வச்சு நம்ம வந்து அரசியல் செய்யக்கூடாது, உள்ளே கொண்டு வரணுங்கிறாங்க. ஏன்னா ஓபிஎஸ்னால வந்து பாதிப்பு ஏற்பட்டக்கூடாதுங்கிறாங்க. திமுக என்ன நினைக்கிறாங்க, இது தமிழக வெற்றி கழகத்துக்கு போகக்கூடிய வாக்குகளை OPS வச்சு நம்ம ஈடு கட்டிடலாம்னு சொல்லிட்டு திமுக நினைக்குது. தவெக என்ன நினைக்கிறாங்க, OPS வந்து கட்சிக்குள்ளே வந்தால் நல்லது, கூட்டணிக்குள்ளே வந்தாலும் நல்லது, அவரையும் நம்ம விட்டுறக்கூடாது, ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவங்க சொல்லி ஐயா OPS உள்ளே கொண்டு வர்றதுக்கு அவங்களும் முயற்சிக்கிறாங்க. இப்போ இந்த மூணு கட்சிகளுக்கும் ஐயா OPS வந்து ஒரு கேம் சேஞ்சராக தான் இருக்கார். எந்த கூட்டணியில் போய் ஐயா OPS அவர்கள் இணைகிறாங்களோ அந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற இடத்துல ஐயா OPS இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஐயா OPS ஒரு கேம் சேஞ்சராகவே இருக்கார். நன்றி, வணக்கம்.